அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். ஒரு நாத்திகர் ஒருவர் கடவுள் மறுப்பு கொள்கையில் ரொம்ப தீவிரமாக இருப்பவர் மட்டுமல்ல, கடவுள் மறுப்பு கொள்கையை தீவிரமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாஸ்திகர். அவர் திடீரென்று மக்கள் கூடியிருக்கிற ஒரு மார்க்கெட்டு பக்கம் வந்து கத்தி ஏதேதோ பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்று மக்கள் கூட்டம் கூடிவிடுகிறது. அவர் நல்ல தெளிவான ஆள் தான், அதனால் எல்லோருக்கும் தெரிந்தவர். ஏதோ ஒன்று சொல்கிறாருன்னு மக்கள் கூட்டமாக கேட்கிறார்கள். அப்போ அவர் கத்தி சொல்கிறாரு, நான் கடவுள் இல்லை என்று சொல்கிறேன், எல்லா கடவுளையும் நான் மறுக்கிறேன், ஓர் இறைவன் இல்லை என்று சொல்லுகிறேன். அப்படி கடவுள் இருக்கிறான் என்பது உண்மையாக இருந்தால் என்னை உடனடியாக அவன் கொல்லட்டும், என் உயிரை எடுக்கட்டும் என்று கத்துகிறார். இது லாஜிக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொருத்தமாக இருக்குது. ஏன்னா கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அவர் என்ன சவால் விடுறாரு? கடவுள் இருக்கிறாருன்னா என் உயிரை இப்பயே எடுத்துக்கட்டும் அப்படின்னு சவால் விடுறார். எல்லோரும் கொஞ்சம் குழம்பி போயிருக்கக்கூடிய நிலையில் ஒருத்தர் விவேகமான இறை நம்பிக்கையுள்ள ஒரு முஸ்லீம் அங்கே வருகிறார். வந்து அவர்கிட்ட கேட்கிறார், உங்கள் கேள்வி நியாயமாக தான் தெரியுது, உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறதா என்று கேட்கிறார். அவர் சொல்கிறார், ஆமாம், எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அப்போ அவர் கேட்கிறார், அந்த இறை நம்பிக்கையாளரான அந்த முஸ்லீம் கேட்கிறார், உங்ககிட்ட ஒரு துப்பாக்கியை கொடுத்து ஒரு கூர்மையான ஆயுதத்தை கொடுத்து உங்கள் பையனோ உங்கள் பெண்ணோ நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை உங்களை பார்த்து என்னை கொன்று விடுங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொன்று விடுவீரா என்று கேட்டபோது அவர் சொன்னார், இல்லை, நான் குழந்தையை கொல்ல மாட்டேன். என்ன காரணம்னு இவர் கேட்கிறார். அப்போ அவர் சொல்கிறாரு, என் குழந்தையை நான் என் உயிரை விட நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்போது அந்த வந்த அந்த முஸ்லீம் பெரியவர் அவருக்கு புரிய வைக்கிற மாதிரி சொன்னார், கடவுளை இல்லை என்று சொல்பவனுக்கும் கடவுளை கற்பித்தவன் முட்டாள் என்று சொல்பவனுக்கும் இந்த உலகத்திலே வாழ்வாதாரத்தை, சுகங்களை, ஆரோக்கியத்தை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இறைவன் எல்லோரையும் நேசிக்கிறான். அதனால தான் உடனடியே உன் இறைவன் உம்மை கொல்ல மாட்டான் என்று விளக்கம் தருகிறார்கள். ஆம், குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா, ஒஹுவர் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மிக்க மன்னிக்கையாளன், மிக்க மன்னிக்கக்கூடியவன், மிக்க கிருபையாளன். புரிந்து கொள்வோம், இறையருளை பெறுவோம்.